அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு மன்சூர் அலிகான் அவர்கள் வந்துட்டு trisha அவர்களை பத்தி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, குஷ்பு ரோஜாவெல்லாம் கட்டில தூக்கி போட்ட மாதிரி trishaவையும் தூக்கி போடலாம்னு நினைச்சேன், ஆனா அது முடியாம போயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா, லியோ படத்துல வந்துட்டு எனக்கு ரொம்ப சின்ன ரோல் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு நல்ல கொடூரமான வில்லன் ரோல் கொடுக்குவாங்க, ஒரு ரேப் சீன் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சு போனேன். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப சின்ன ரோல் கொடுத்துட்டாங்க, அது ஒரு டிசப்பாயிண்டா இருந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏறக்குறைய அது ஒரு தவறான கருத்து தான். ஏன்னா ஒரு சமூக அந்தஸ்துல இருக்கிற ஒரு பெரிய இடத்துல இருக்கிற ஒரு நடிகையை பத்தி, ஒரு நடிகைன்றதை விட அவங்க ஒரு பொண்ணு, அவங்கள பத்தி வந்துட்டு பொத்தம் பொதுவா ஒரு கருத்தை சொல்லிட்டு போறது அப்படின்னு சொல்றது ஒரு தவறான ஒரு விஷயம்தான். ஆனா அதுக்கு பாத்தீங்கன்னா மொத்த நடிகர் சங்கமே கொந்தளிச்சுட்டாங்க, பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டாங்க. எப்படின்னா மாட்டு பொங்கலும் அப்படி பொங்கி இருக்காது, சக்கரை பொங்கலும் அப்படி பொங்கி இருக்காது, அப்படி பொங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட சென்னை தொடங்கி ஆந்திரா வரைக்கும் பொங்கு பொங்குன்னு பொங்கி இவங்களோட கண்டன குரல்களை தெரிவிச்சாங்க. அவர் மேல கேஸ் போட்டாங்க. இவ்வளவுக்கும் அவர் பக்கம் இருக்கிற அவர் தரப்பு நியாயத்தை விசாரிக்காம, அவர் என்ன சொல்ல வராருன்றதையே கேட்காம ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து வச்சுக்கிட்டு மொத்த நடிகர் சங்கமும் அவர் மேல கேஸை போட்டு அவரை கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய வச்சு கடைசியில அவரு நொந்து போய் மன்னிப்பை கேட்டுட்டார். மன்னிப்பை கேட்க வச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு புஜபல பராக்கிரமசாலிகள் தான் நடிகர் சங்கம்னு சொல்லலாம். ஆனா நேத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏ வி ராஜான்றவர் உக்காந்துட்டு போற போக்குல ஒரு கருத்தை சொல்றாரு. கூவத்தூர்ல நாங்க எம்எல்ஏக்கள் எல்லாம் இருக்கும்போது trishaவை இருபத்தஞ்சு லட்சத்துக்கு நாங்க விருந்து வச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாரு. அதே கட்சியில இருக்கிற வெங்கடேசன் என்றவருக்கும் ஏ வி ராஜான்றவருக்கும் சண்டை. இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில சம்பந்தமே இல்லாம trisha அவர்களை இழுத்துட்டு வந்து மொத்தமா டோட்டலா trishaவோட பேரையும் டேமேஜ் பண்ணிட்டாங்க, trishaவோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுக்கு இந்த இடத்துல trishaவை பத்தி பேசணுன்ற அவசியம் எங்க இருந்து வருதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த மடைமாத்தணும், trishaவை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க trishaவை எடுக்கிறாங்க. இந்த கட்சிக்காரங்க இவங்களோட சாக்கடை சண்டையில நாளைக்கே ராத்திரி ஏதாச்சும் ஒரு சமரசம் ஏற்பட்டு நாளைக்கு இவங்க ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா பறிபோன மானமும் மரியாதையும் கௌரவமும் trisha அவர்களுக்கு திரும்பி வருமா? அவங்களுக்கு ஒரு குடும்பம், அவங்க நடிகையாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தை யோசிச்சிருப்பாங்களா? நடிகை விடுங்க, ஒரு நடிகைக்கே ஒரு நம்பர் ஒன்ல இருக்கிற இன்னைக்கு அவ்வளோ டாப் இடத்துல இருக்கிற ஒரு நடிகைக்கு இந்த நிலைமைனா பொதுமக்களுக்கு இவங்களால எந்த நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் இல்லாம இவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு தூக்கிட்டு போய் மேல எம்எல்ஏவும் எம்பியாவும் வச்சா இவங்க ஒரு இடத்துல ரூ ரெசார்ட்ல ரூம் போட்டு நடிகைகளோட கூத்தடிக்கிறதுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கோமான்னு யோசிச்சு பாருங்க. அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது சாதாரணமா இன்னைக்கே முடிகிற பிரச்சனை கிடையாது. இப்போ trisha அவர்கள் வந்துட்டு மூணுல இருந்து ஒரு ஆறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய ஒன் ஆஃப் the toppest ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அவங்க தான் நம்பர் ஒன்னு. நயன்தாரா அவர்கள் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்பர் ஒன்ல இருக்கிறது trisha அவர்கள் தான். இப்போ அடுத்த ஒரு படத்துல அவங்க கமிட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு சம்பளம் ஒரு அஞ்சு கோடியோ நாலு கோடியோ இல்ல மூணு கோடியோ பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஏவி ராஜா மாதிரி ஒரு சாக்கடை அந்த இடத்துல இருந்துட்டு, அதே ஒரு இடத்துல இருந்துட்டு, உனக்கு வந்துட்டு ஆறு கோடி நான் சம்பளம் கொடுத்துட்றேன், எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்றேன், இன்னைக்கு நீ அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நாளைக்கே இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும் இவங்க சாக்கடை சண்டையில ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு சமரசம் ஏற்பட்டு ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, பறி போன த்ரிஷாவோட மானமும் மரியாதையும் திரியம் திரும்பி அவங்களுக்கு கிடைச்சிருமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல்வாதி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உக்காந்துட்டு ஒரு பொண்ணை பத்தி இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு அலட்சிய போக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவங்க இப்படி பண்ணதுனால மொத்த சோசியல் மீடியாமே இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது வந்துட்டு த்ரிஷா அவர்கள் தான். இன்னைக்கு வந்துட்டு அவங்களுக்கு எப்பேற்பட்ட வருத்தமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்துல நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதே துறையை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, மன்சூர் அலிகான் பேசினதுக்கு அவரோட தரப்போட நியாயத்தை கூட கேட்காம, அவரோட விளக்கத்தை கூட கேட்காம பொங்கு பொங்குன்னு பொங்கி அவரை மன்னிப்பு கேட்க வச்ச இந்த நடிகர் சங்கம், இந்த சென்னையில இருந்து ஆந்திரா வரைக்கும் இருக்கிற இன்ஃபுளுசர்ஸ் இந்த விஷயத்துல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா, அதுக்கு தான் நான் இன்னைக்கு வீடியோ பண்ணேன். நேற்று முழுக்க பாக்குற ஒரு கருத்து வரல. சேரன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்ற யாருமே ஒரு கருத்தும் சொல்லல. அப்போ அன்னைக்கு மன்சூர் அலிகான்னா போட்டு எவன் வேணாலும் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப இவர் அரசியல்வாதி இல்லையா, ஒரு கண்டன குரல் இல்ல ஒரு அறிக்கை நடிகர் சங்கம் பக்கம் இருந்து வரல, சக நடிகர்கள் கிட்ட இருந்தும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கூட எத்தனை பேர், எத்தனை ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய ஆளுங்க நடிச்சிருப்பாங்க இது வரைக்கும். சரி, ஒரு சாதாரண டிரைவர் தொழில ஒரு டிரைவரை ரோட்ல யாரோ வந்து அடிக்கிறாங்களா இல்ல போலீஸே பிடிச்சாங்க அப்படின்னாலும், அப்புறம் ஒரு டோல் கேட்ல பிரச்சனை நடந்துச்சுன்னா கூட பின்னாடி இருக்கிற மொத்த டிரைவருங்களும் சேர்ந்து ஒன்னா வந்துடுறாங்க. எல்லா தொழிலையும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இந்த சினிமா தொழில மட்டும்தான் நீ எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பாட்டுல விட்டுறாங்க. த்ரிஷா அவர்களோட நடிச்சவங்களையும் விட்டுருங்க, நடிகர் சங்கத்தையும் விட்டுருங்க. ஆனா அரசியலுக்கு வந்து நான் தான் நாட்டை காப்பாத்துவேன், நாட்டுல இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் நான் தான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்ற விஷால் அவர்கள் வந்துட்டு எதுலயாச்சும் பொங்கிருக்காரா அப்படின்னு பார்த்தா
அவங்க உண்மையிலேயே வந்து நான் ரொம்ப, அதாவது எப்படி சொல்றது?
இன்னும் எதுலயுமே பொங்கல. ஒருவேளை நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை ஃபாரின் போயிருப்பாரோ, அங்க டேட்டிங் ஏதாச்சும் இருந்திருக்குமோ, அதனாலதான் அவர் கருத்து சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில இருந்திருந்தா அவர் போய் கருத்து சொல்லாம இருந்திருப்பாரா? அவருக்கு என்ன மாதிரி பிஸி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டன குரல் அவர் தான் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு மரியாதைக்குரிய லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்துட்டு மன்சூர் அலிகான் பேசினதுக்கு வன்மையான கண்டன குரலை தெரிவிச்சார். ஆனா இன்னைக்கு அவரை பார்த்தா எங்க இருக்கிறாருன்னு அட்ரஸே தெரியல. லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து இன்னும் ஒரு ட்விட் வரல, ஒரு வார்த்தை வரல. அப்படின்னா மன்சூர் அலிகான்னா எவன் வேணாலும் அடிக்கலாம், என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணலாம், ஏன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்ப பேசியிருக்கிறது அரசியல்வாதி இல்லையா? ஒருவேளை அவங்களுக்கு எதிராக நம்ம பேசிட்டோம்னா தூக்கி போட்டு திருவிழாக்கு தீ மிதிக்கிற மாதிரி திங்கு திங்குன்னு மெச்சிருவாங்க அப்படின்றதுனால அந்த பயம் இருந்தே இருக்கும் அவங்களுக்கு. எல்லாம் எங்க போய் ஒளிஞ்சுன்னு இருக்கிறாங்கன்னு தெரியல. சரி, இவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம்.
ஆனா ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியலை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு வந்திருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு த்ரிஷா அவர்களுக்கு வந்துட்டு நெருங்கிய நண்பன் வேற, கில்லி படத்துல இருந்து நெருங்கிய நண்பன் வேற. தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு த்ரிஷாவோட நண்பர் மட்டும் இல்ல, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் சினிமால இருக்கும்போது அரசியலுக்கு கருத்து சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும், ஆனா இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் செலக்டடா தான் கருத்து சொல்லுவேன், திமுக கவர்மெண்ட் எதனா ஒண்ணு பண்ணா மட்டும்தான் நான் கேள்வி கேட்பேன், ஊழலை மட்டும்தான் ஒழிக்க வரேன், சமூகத்துல நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் நான் குரல் கொடுக்க மாட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு அவங்க வந்துட்டு அரசியலுக்கு வரவே தேவையில்லை. அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. நான் ஊழலை ஒழிக்க வரேன், நான் லஞ்சத்தை ஒழிக்க வரேன்னு சொல்லி மட்டும் வர்றது ஆஹ் இது ஒரு சப்பக்கட்டான அரசியல் அப்படின்னு தான் பாக்குறோம். ஒரு டெம்ப்ளேட்டா வந்துட்டு எல்லாரும் வர்ற மாதிரி நானும் வரேன், ஒரு பேர் வாங்கிட்டு போறேன், சும்மா ஓட்டை உடைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு இவங்க வரவே தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு தைரியமான ஒரு கருத்து என்ன, அப்படி என்ன அப்படி என்ன உங்களுக்கு பயம், என்ன பண்ணிடுவாங்க? நீங்க துணிஞ்சு தானே இருந்திருக்கீங்க, எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு தானே சொல்லி வரீங்க, துணிஞ்சு தானே இறங்கி இருக்கிறீங்க. தைரியமா கருத்தை சொல்லுங்க. அரசியல்வாதியா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, பொதுமக்கள் பேசிட்டு இருக்காங்க இத. நீங்க எல்லாம் பேசினா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். நீங்க சக நடிகைக்காக மட்டும் பேச வேணாம், அவங்க ஒரு பொண்ணு, அதனாலயாச்சும் பேசியிருக்கலாம் இல்ல. வேற என்னத்தை நீங்க வந்து மாத்திர போறீங்க? சமூகத்துல நடக்கிற சில விஷயங்களே உங்களால கேட்க முடியல அப்படின்னு சொன்னா அப்படி என்னங்க உங்களுக்கு பயம்? நீங்க இந்த அளவுக்கு பயத்தை வச்சுட்டு அரசியலுக்கு வந்தீங்கன்னா
எந்த பயனும் இல்லை.
இந்த நடிகர் சங்கம் பயப்படுறத பார்த்தா ஒன்னே ஒண்ணுதாங்க சொல்ல தோணுது.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.